Madhampatty Rangaraj அவருடைய இரண்டாம் திருமணம் பத்தி பிரபலம் நேரடியாவே கலாய்ச்சி தள்ளி இருக்காங்க. விஜய் அவரும் என்னோட பையன் மாதிரி தான், ஆனா இந்த விஷயத்த நான் ஏத்துக்க மாட்டேன்னு premalatha என்ன சொல்லியிருக்காங்க. ஒரு கோடி கொடுங்க, இந்த கூட்டத்தை நாங்களும் கூட்டி காமிக்கிறோம் அப்படின்னு கருணாஸ் என்ன சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரபல madhampatty rangaraj அவர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த சர்ச்சை வந்து அவரை மிகப்பெரிய விஷயமா வந்து சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு. சொல்ல போனா சமூக வலைதளங்கள்ல அவருடைய ரசிகர்களும் ஃபேன்ஸும் இது உண்மையா பொய்யா, இதுல என்ன நடந்திருக்கு, முதல் மனைவி கூட புகைப்படம் அதாவது நிகழ்ச்சியில எல்லாம் கலந்துக்கிறாரு, இரண்டாம் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க புகைப்படம் வீடியோலாம் பதிவிட்டுட்டு இருக்காங்க, என்னங்க நடக்குது அப்படின்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில நிறைய கேள்விகள் எல்லாம் வந்து இருந்துச்சு. குக்கு வித் கோமாளி இறுதிக்கட்டத்தை எட்டிருச்சு. madhampatty rangaraj அவரும் நடுவர்கள்ல ஒருத்தரா இருக்காரு. அவரை பத்தி இன்ட்ரோ கொடுக்கும்போது அவர் நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு தான் அழைக்கப்படுவார். அப்படி சமீபத்திய எபிசோட்லயும் அவருக்கு இன்ட்ரோ கொடுக்கப்பட்டுச்சு. ரக்ஷன் வந்து அவர்தாயா நீதி அப்படின்னு ரகுவரன் வேடம் போட்டிருந்த குரேஷி அவர்கிட்ட சொன்னாரு. அதுக்கு குரேஷி அவரா நீதி, அவர் முகத்தை பார்த்து நீதி என்று சொல்லிவிட்டு ஒரு டென் செகண்ட் சிரிக்காம இருங்க பாப்போம் அப்படின்னு சொன்னாரு. இதை பார்த்துட்டு madhampatty rangaraj அவரை இறங்கி வந்து அடிச்சாரு. இது தற்போது இணையவாசிகள் மத்தியில் பேசு பொருளா மாறி இருக்கு. ஒரு சிலர் அந்த நகைச்சுவை கேஷுவலா நடந்திருக்கும் அப்படின்னு சொல்ல, இன்னும் சிலர் மாதம்பட்டி அவரை குரேஷி முகத்துக்கு நேரா கலாய்ச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதுல madhampatty rangaraj அவரு ஃபன்னுக்கு தான் வந்து அடிக்க வந்திருப்பாரு. ஆனா நிறைய பேர் வந்து நாங்களே கேட்கணும்னு நினைச்சோம், ஆனா குரேசி வச்சு செஞ்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா அவருக்கு ரொம்ப தைரியங்க அப்படின்லாம் கூட பேசுறாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, விஜயகாந்த் அவரை பத்தி விஜய் அவர் சமீபத்திய மாநாட்டுல பேசியிருந்தாரு. இதுக்கு கண்டிப்பா premalatha அவங்க அவங்களுடைய தரப்புல இருந்து ஏதாவது பேசுவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. விஜய் அவரே எல்லாரும் போல, அதாவது என்னோட பிள்ளைகளை போல எனக்கும் அவர் பிள்ளை தான், நாங்க அவரை தம்பின்னு சொல்றோம், அவர் விஜயகாந்த் அவர்களை அண்ணன் அப்படிங்கிறாரு. இது எங்களோட தனிப்பட்ட அன்பு. அரசியலுக்காக அவரை பயன்படுத்துறாரு, வாக்குக்காக பயன்படுத்துறாரு அப்படிங்கறத நாங்க ஏத்துக்க மாட்டோம். நாங்களும் வந்து கண்டிப்பா இதை ஏத்துக்க மாட்டோம், மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே போல இந்த விஷயத்தை தொடர்ந்து கருணாஸ் அவரும் பத்து கோடி கொடுங்க, நானும் வந்து இந்த மாதிரி கூட்டத்தை வந்து கூட்டி காமிக்கிறேன், பத்து கோடி இருந்தா விஜய் மாநாட்டுக்கு போனவங்களை விட அதிகமான கூட்டத்தை என்னால சேர்க்க முடியும், மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே அந்த கட்சியில ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. மாநாட்டுக்கு வந்து கூட்டம் வந்தா கட்சிக்கு ஓட்டு போட நிறைய கூட்டம் வருவாங்கன்னு எப்படி நீங்களாம் நம்புறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப வரைக்குமே அரசியல் பிரபலங்கள் நிறைய பேர் இந்த கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.